Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் குபூஸ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அரேபியன், துர்க்கிஷ் இது போல் கண்ட்ரியில் ரொம்ப ஃபேமஸான இந்த குபூஸ் ரொம்ப சுலபமாக வீட்லேயே செய்யலாம். எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இந்த குபூஸ் எப்படி சுலபமாக வீட்டில் செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த குபூஸ் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஈஸ்ட் எடுக்க போகிறோம். ஈஸ்ட் இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு கண்ணாடி கிளாஸில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா சூடான தண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். நூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படி இருக்கட்டும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம நம்ம மாவு பிணைஞ்சிக்க போகிறோம். இப்போ இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துப்போம், அகலமான பாத்திரம். இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். குபூஸ் செய்யும் போது மைதாவில் செஞ்சால் தான் நமக்கு அதே ஸ்டைலில் கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஈஸ்ட் நம்ம கலந்து வைக்கும் போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தோம், அது பத்தாது. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே உப்பு சேர்த்துடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ஈஸ்ட் வாட்டரை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ இது தண்ணி பத்தாது, நம்ம சேர்த்த தண்ணி, அதனால் கொஞ்சம் வெத வெதப்பான சூடு தண்ணி எடுத்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணைவோம்ல, அது போல் நம்ம பிணைஞ்சு விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ நான் இதை எடுத்து அப்படியே வேற ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்க போகிறேன். இந்த மாவு வந்து நல்லா ஊறி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இது நல்லா பெருசாக உப்பி வர ஆரம்பிக்கும். இது போல் ஸ்டீல் பாத்திரத்தில் இருந்தால் ரொம்ப ஒட்டுறது போல் இருக்கும். அதனால் இதை எடுத்து அப்படியே நான் ஒரு கண்ணாடி பவுலில், பெரிய பவுலில் நான் எடுத்து மாற்றிடுறேன். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த மாவை பிணைஞ்சி நல்லா கையை வச்சு வச்சு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் பிணைஞ்சு விட்டுட்டு இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதையும் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேன். இது போல் நம்ம பிணைஞ்சு விட்டோம்னா இந்த மாவு நல்லா பொங்கி வரும்போது நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடியாகும். இந்த மாவு வந்து இன்னும் நமக்கு டபுளாக ரெடியாகும். இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சு வைக்கிற மாவு இன்னும் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நல்லா டபுளாக நமக்கு இந்த மாவு ரெடியாகி இந்த ஈஸ்டெல்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். இப்போ இந்த மாவு நல்லா பொங்கி வரத்துக்கு, இந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி வரத்துக்காக இது போல் ஒரு கவர் போட்டு சுத்தமாக காற்று போகாத அளவுக்கு நம்ம இதை நல்லா மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா ஆக்டிவேட் ஆகி நல்லா நல்லா உப்பி வந்திருக்குல்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவெல்லாம் எடுத்து இது போல் விடலாம். இது நல்லா பார்க்கவே தெரியுது, நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த பதம் இருந்தால் தான் நமக்கு இந்த குபூஸ் ரெடி பண்ணும் போதும் நல்லா சாஃப்டாக நமக்கு இந்த ப்ரெட்டு ரெடி ஆகும். இப்போ இது போல் கையில் நல்லா கலந்து விட்டுடலாம் மாவை. இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம நார்மலாக சப்பாத்தி நம்ம திரட்டி எடுப்போம்ல, அது போல் நம்ம திரட்டி எடுக்க போகிறோம். இந்த மாவை வந்து ஒரு நல்லா ரெண்டு சப்பாத்தி சேர்த்த மாதிரி உருண்டையாக நம்ம எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம குபூஸ் வந்து கொஞ்சம் திக்காக திரட்டி எடுக்க போகிறோம். அதனால் கரெக்டான சைஸில் நமக்கு ரெடியாகும். குபூஸ்க்கு மாவு திரட்டும் போது ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது. சப்பாத்தி திரட்டுறது போல் ரொம்ப மெலிசாக திரட்டாமல் கொஞ்சம் திக்னஸாக நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம தோசைக்கல்ல நார்மலாக சப்பாத்திலாம் சுட்டு எடுப்போம்ல, அது போல் சுட்டு எடுக்கலாம். ஆனால் எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சேர்க்காம தான் இதை நம்ம சுட்டு எடுக்கணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொறுமையாக நம்ம சுட்டு எடுத்தால் தான் இது உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இது அப்படியே நேரம் ஆக ஆக இது லைட்டாக எழும்பி வர ஆரம்பிக்கும் இந்த குபூஸ். அப்போ தான் நமக்கு இது உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து நமக்கு வரும். இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குல்ல, இது போல் வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது போல் எல்லா குபூஸையும் நம்ம இது போல் சுட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிக்கு நம்ம வீட்டில் செய்கிற சால்னாவோ இல்லைன்னா மஷ்ரூம் கிரேவி, பன்னீர் கிரேவி, இல்லை நான்வெஜ்ஜு இது போல் சிக்கன் கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி ரெசிபியை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணாமல் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த குபூஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye bye.